இங்க பாரு அது மட்டும் இல்ல இங்க இந்த வந்தவாசி வட்டாரத்திலே வந்தவாசி வட்டத்திலே என்ன பேர் பாக்கல பாம்பு யாரோ யாரன்னக் கூடிய நீ பாக்கல பேம்பஸ் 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 பேர் போணலை பேர் போடுவே எப்படி பாக்கற பாரு எல்லாம் ஊந்து தான்

20 மிலியன் இந்த பேட் ரெண்டா வெட்டி காலை கட்டி வெச்சிருவாங்க எதுக்கு எதுக்கு தெரியுமா மாவு கட்டல்னா இப்படி தாங்க புடிச்சுட்டு ஆட்டுவாங்க வாநிலா ஆ ஆக்க மாட்டாங்க நல்ல கெட்ச கைல புடிக்கணும் கைல